சின்னக்கானலில் ஹெச்என்எல் ஒப்பந்தத்தில் கொடுத்த பூமியை CPM தலைவர் வி எக்ஸ் ஆல்பினின் தலைமையில் மரங்கள் வெட்டி மாற்றி வேலிகளை சேதப்படுத்தியதாகத்தான் வனத்துறையின் ரிப்போர்ட்டில் கூறியுள்ள நிலையில் இந்த பூமி சொந்த விலை கொடுத்து வாங்கியது என்று CPM தலைவர் வி எக்ஸ் ஆல்பின் தெரிவித்துள்ளார்.
ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் பூமிக்கு அந்தோணியம்மா என்ற நபரின் பெயரிலும் மூன்று ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் மார்க்கோஸ் இசாக் என்பவரின் பெயரிலும் பட்டயம் இருந்ததாக ஆல்வின் உட்படவுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பூமி ஹெச்என்எல் கையேறியதாக கூறி இவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளனர். தொடர் நடவடிக்கைகள் எடுக்க நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துள்ளது. தொடர்ந்து இவர்களுக்கு பூமி பதித்து கொடுத்ததாக மாவட்ட ஆட்சியர் இரண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல் நான்காம் தேதி உத்தரவிறக்கினார். ஆனால் பட்டய சான்றுகளில் சந்தேகம் ஏற்பட்டதை தொடர்ந்து மூணார் டிஎஃப்ஓ மாவட்ட ஆட்சியருக்கு மீண்டும் புகார் கொடுத்தார். தொடர்ந்து வருவாய்த்துறை நடத்திய விசாரணையில் எல்ஏ நூற்றி அறுபத்தி ஆறு பார் எழுபத்தி ரெண்டு இருநூற்றி முப்பத்தி நான்கு பார் அறுபத்தி எட்டு என்ற பட்டயங்கள் போலியானது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த பட்டயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சர்வே நம்பரில் உட்பட்ட பூமி இல்லை கைவசக்காரர்கள் உரிமை கோருவதென்றும் உடும்பன்சோலை தாசில்தார் நடத்திய பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல் நான்காம் தேதி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு ரத்து செய்து பூமி ഏറ്റെടുப்பதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டது. ஆனால் வி எக்ஸ் ஆல்வின் உட்பட உள்ள கைவசக்காரர்கள் மீண்டும் உயர்நீதிமன்றத்தை அணுகியதோடு மூணார் தௌத்திய காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பூமி கையேற்றத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு பத்து ஆண்டுகள் தாமதமானது. வருவாய்த்துறை நீக்கம் செய்த பூமி தான் விலை கொடுத்து வாங்கி கரமடைத்துக் கொண்டிருப்பதாகவும் தனக்கு எதிராகவும் கட்சிக்கு எதிராகவும் சில அதிகாரிகள் நடத்திய கூட்டு சதி இது என்றும் வி எக்ஸ் ஆல்வின் தெரிவித்துள்ளார்.
എൻ്റെ പേരിൽ കരമടച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന ഭൂമിയാണ്, കരമടച്ചിട്ടുണ്ട്. എന്നിട്ട് ഇപ്പൊ ഹൈക്കോടതി ഉത്തരവനുസരിച്ച് കരം സ്വീകരിച്ചിരിക്കുന്ന ഭൂമികളുടെ എല്ലാം കരം സ്വീകരിക്കണമെന്നും അങ്ങനെ തടസ്സപ്പെടുത്താൻ റവന്യൂ അധികാരികൾക്ക് അധികാരമില്ലെന്ന് ബഹുമാനപ്പെട്ട കേരള ഹൈക്കോടതി പറഞ്ഞതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ ഗവൺമെൻറ് ജി ഇറങ്ങിയിട്ട് പോലും അഞ്ച് ദിവസം ആയിട്ടുണ്ട്. അപ്പോൾ മനഃപൂർവ്വം എന്നെ കരിവാരി തേക്കാനും ഞാൻ വിശ്വസിക്കുന്ന എന്നിൽ കൂടി ഞാൻ വിശ്വസിക്കുന്ന ആ രാഷ്ട്രീയ party Communist Party of India മാർക്സിസ്റ്റിനെയും തേജോവധം ചെയ്യാൻ വേണ്ടിയുള്ള ശ്രമം ഏതോ ഉദ്യോഗസ്ഥന്മാരുടെ മേഖലയിൽ നടക്കുന്നു.
இந்த சொத்தை குறித்து மீண்டும் விசாரணை நடத்த வருவாய்த்துறைக்கு புகார் கொடுத்ததாகவும் ஆல்பின் கூறினார். ஆல்பின் உட்பட்ட பன்னிரண்டு பேர் கைவசம் வைத்திருந்த பூமிதான் ഏറ്റെടുக்கப்பட்டது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.